நீ அருந்தே பாலை நீ அருந்தே அழகு செல்லமே பாலை நீ அருந்தே அவசரம் வேண்டாமே என் கண்ணே பொறுமையாய் நீ பாலை அருந்தே பாலை மிச்சம் வைக்க கூடாதே அது அம்மாவுக்கு பிடிக்காதே. அங்கே பாரே காற்று வீசுது அந்த மரங்கள் பால் வேண்டி தலை அசைக்குது. மரத்திற்கு பால் தரவா நீ அதை குடிக்கிறாயா? நா நா இன்னும் கொஞ்சம் பாலை மிச்சம் வைத்தாயே அங்கே பாரே பறவை அழைக்குது நீ குடிக்கும் பாலை பறவை கேக்குது. வானத்தில் பாரே கழுகு பறக்குது பால் கேட்டு பறவை மேலே கத்துது. டாங்கிய பாரே இங்கே பாக்குது பால் கேட்டு டாங்கியது இங்கே கத்துது. டாங்கிக்கு டாங்கிக்கு நீ குடிக்கும் பாலை தந்திடவா? நேனா நேனா மதிய நேரம் இப்ப ஆனதே உன் சாப்பாட்டு வேலை இப்ப வந்ததே உனக்கு சாப்பாடு தயாரானதே வா மரத்தடியில் அமர்ந்து ஊட்டரேனே. ஐ கோழி பாரே இங்கே வந்ததே உன் சாப்பாட்டை கேட்டு கோழி கூவுதே. ஐ ஐ ஐ டாகும் கூட இங்கே வந்ததே அம்மாவுக்கு சாப்பாடு ஊட்ட முயல்கின்றாயே. அம்மாவுக்கு சாப்பாடு ஊட்ட முயல்கின்றாயே. நீ பர்ஸ்டு சாப்பாடு உண்ணே நான் செகண்டாய் சாப்பாடு உண்பேனே.